ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் என்ன செய்ய போகிறோன்னா ரொம்பவே டிஃப்ரெண்ட்டான ஒரு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். பீட்ரூட்டை வச்சு செய்ய போகிறோம். நம்ம நார்மலாக என்ன பண்ணுவோம், பீட்ரூட்டை வச்சு பொரியல் இல்லை வறுவல் இல்லைன்னா சாதம், பீட்ரூட் சாதம், பீட்ரூட் அல்வா இந்த மாதிரி கூட கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனால் பீட்ரூட் கார கொழுக்கட்டை கேள்விப்பட்டிருக்கீங்களா? கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க. இப்போ நம்ம அதை தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ம் அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு கப்பு பீட்ரூட் எடுத்திருக்கோம். மீடியம் சைஸ் பீட்ரூட்டை மீடியம் சைஸ் பீட்ரூட்டை தோல் சீவிட்டு இந்த மாதிரி சீவி வச்சாச்சு. நீங்கள் எந்த கப்பில் பீட்ரூட் எடுக்கிறீங்களோ அதே கப்பில் தான் நம்ம அரிசி மாவும் எடுக்கணும். நீங்கள் டம்ளர் இல்லை கிண்ணம் இந்த மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ அரிசி மாவை சேர்த்துக்கலாம். கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், ஸ்பூன் காஷ்மீர் மிளகாத்தூள், அரை ஸ்பூன் உப்பு. நான் தேவையான அளவு உப்பு போட்டிருக்கேன். ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. நெய் சேர்த்துக்கிட்டிங்கன்னா கொழுக்கட்டை அந்த வாசம் அந்த நல்லாயிருக்கும், நெய் ஃப்ளேவர், அதுக்கு தான் சேர்க்குறோம். உங்களுக்கு தேவை வேணாம்னு நினச்சிங்கன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இப்போ மாவை நம்ம நல்லா பிணைஞ்சிக்கலாம். இதுக்கு வந்து தண்ணி தேவைப்படாது, ஏன்னா பீட்ரூட்லேயே தண்ணி இருக்குமா, அதுவே சரியாக வரும். தேவைப்பட்டுச்சுன்னா லைட்டாக தொளிச்சு விட்டு பிணைஞ்சிக்கோங்க, ஊற்ற தேவையில்லை. பிணைஞ்சு பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. மாவை நல்லா பிணைஞ்சு இந்த மாதிரி உருட்டி வச்சாச்சு. நான் வந்து ஒரே மாதிரி ரவுண்டு சேஃபாகவே உருட்டிட்டோம். இதை பார்க்கவே அப்படியே ப்ளம்ஸ் பழம் மாதிரி இருக்குது பாருங்களேன். ப்ளம்ஸ் பழம் யாரெல்லாம் சாப்பிட்ருக்கீங்க? ரொம்பவே நல்லாயிருக்கும். அதே மாதிரி இருக்குது அந்த பீட்ரூட் கலருக்கு அதுக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம ஒரு இட்லி பாத்திரத்தில் தண்ணி வச்சு இதை எப்போவும் நார்மலாக கொழுக்கட்டை பண்ணும்போது எப்படி வேக வைப்போமோ அதே மாதிரி வேக வச்சு எடுத்துக்கலாம். கொழுக்கட்டையெல்லாம் அப்படியே இட்லி தட்டில் வச்சுக்கலாம். தண்ணி நல்லா சூடாயிருச்சு, நம்ம வச்சிடலாம். ஒரு பத்து நிமிஷம் கழித்து திறந்து பார்ப்போம், ஓப்பன் பண்ணி பார்ப்போம். கொழுக்கட்டை வெந்ததும் அதை நம்ம தாளிச்சுக்கலாம். அதுக்கு என்னென்ன போட்டு தாளிக்க போகிறோன்னா, ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு வேர்க்கடலை எடுத்திருக்கேன், கொஞ்சோண்டு கொத்தமல்லி, ஒரு நாலஞ்சு இலை கருவேப்பிலை, ஒரு பச்சை மிளகாவும் பொடியாக கட் பண்ணியிருக்கேன். இது அடுத்து தேங்காவும் துருவி வச்சுருக்கோம். பாருங்கள், இந்த மாதிரி பூவாக துருவி வச்சுக்கோங்க லாஸ்ட்டாக தேங்காய் போடுறதுக்கு. இப்போ நம்ம இந்த ரெண்டு பருப்புமே ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். அதோடு சேர்த்து அடுத்து இதையும் பண்ணிக்கலாம். தனித்தனியாக பண்ணணும். அரைக்கும் போது இது ரெண்டையும் ஃபஸ்ட்டு அரைச்சிட்டு அதுக்கப்புறம் அதை அரைக்கணும். ரொம்ப நைஸாக அரைக்க வேணாம், அந்த கொர கொரன்னு பவுடர் மாதிரி பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம கொழுக்கட்டை வந்து இதை அப்படியே முழுசாக போடலாம், ஆனால் போட்டால் தனித்தனியாக தெரியும், கொழுக்கட்டை தனியாக பருப்பு தனியாக. அதனால தான் நம்ம இதை பவுட்ரு பண்ணிக்கிறோம்.
சேஞ்ச் ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதை எடுத்து மிக்சர் ஜாரில் மாற்றிக்கலாம். வேர்க்கடலை வந்து ரொம்ப வறுத்ததுனால ரொம்ப வறுக்கணும்னு தேவையில்லை, அது லைட்டாக ஹீட் ஏறினா போதும். பாருங்கள், இப்போ கொழுக்கட்டை வெந்திருக்கும். நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், எவ்வளோ கலர்ஃபுல்லாக வெந்திருக்குன்னு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதை எடுத்து ஒரு தட்டில் மாற்றி ஆற வச்சுக்கலாம். தாளிச்சு விட்டுடலாம். அதுக்கு ஒரு பேன் வச்சு அதில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவு கடுகு உளுந்தம் பருப்பு. கடுகு நல்லா பொரிஞ்சதும் பச்சை மிளகாயும் கருவேப்பிலையும் சேர்த்துருங்க. இப்போ நாம் கொழுக்கட்டையை சேர்த்துடலாம். நீங்கள் தாளிக்காட்டியும் சாப்பிட்றதுனால அப்படியும் சாப்பிட்லாம், நல்லா தான் இருக்கும். நம்ம உப்பு கொழுக்கட்டைலாம் சாப்பிடுவோம்ல, அந்த மாதிரி தான் இருக்கும். இப்போ லைட்டாக உப்பு சேர்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம ஆல்ரெடி மாவு பிணையும் போதே சேர்த்துருக்கோம். இருந்தாலும் தாளிக்கிறதுனால லைட்டாக சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக கொஞ்சமாக மிளகாத்தூள். நம்ம எல்லா கொழுக்கட்டையிலையும் சேர்கிற மாதிரி நல்லா கலந்து விட்டுருங்க. உப்பு எல்லாம் போட்டதுனால எல்லாத்துலேயும் ஈவனாக சேர்கிற மாதிரி கலந்துருங்க. நம்ம பவுடர் பண்ணி வச்சோம்ல அந்த பருப்பு ரோஸ்ட் பண்ணி அதெல்லாம் தூவிடுங்க. துருவல் சேர்த்துக்கலாம். அதையும் நல்லா கிளறிடுங்க. லாஸ்ட்டாக மல்லி இலை தூவி அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. சூப்பராக ரெடி ஆயிடுச்சு நம்மளோட பீட்ரூட் கார கொழுக்கட்டை. இதை நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே நல்லாயிருக்கும், ரொம்பவே ஹெல்த்தியானது. ஏன்னா நம்ம பீட்ரூட் சேர்த்துருக்கோம், தேங்காய் பருப்பெல்லாம் வறுத்து சேர்த்துருக்கோம். குழந்தைங்களும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. ஏன்னா பீட்ரூட் இந்த மாதிரி காய்கறிலாம் குழந்தைங்களாம் சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி நீங்கள் டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுத்தீங்கன்னா சாப்பிடுவாங்க. சிறியவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. டிஃப்ரெண்ட்டான ரெசிபீஸ்லாம் நீங்கள் பார்க்கணுன்னா Urundai Soru Family சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நாங்கள் போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனில் காட்டும். நீங்கள் அதே மாதிரி உங்களுக்கு தெரிஞ்ச டிஷ் ஏதாவது இருந்தாலும் நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நாங்களும் செஞ்சு பார்க்குறோம், உங்களுக்கும் செஞ்சு காட்டுறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thank you. நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.